மீட்டிங் வந்து முறையா அஜெண்டா படி எங்க எங்க சட்டம்னு ஒண்ணு இருக்கு, ஒரு பைலான்னு ஒண்ணு இருக்கு, அந்த பைலா படி முறையா பண்ணிருக்கோம். அதை வந்து அதை அக்செப்ட் அதை வந்து அதை வந்து புறக்கணிச்சு இவங்க இஷ்டத்துக்கு பண்றாங்க. அதாவது ஒரு அராஜகம் பண்ணுவாங்க சொல்லுவாங்கன்னா அதுக்கு என்ன போறோம், போராட்டம் தான்.
இல்ல, இதுக்கு தினேஷ் மாஸ்டர் தான் பண்றாரா, பின்னாடி யார் இயக்குறாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
சி தப்புனா ஒரு தப்புன்னு சொல்லணும். சில பேர் இருப்பாங்கல்ல, அவர் அவர் குளிர்க்கா, சில பேர் பதட்டத்துல அவரை ஒரு அவரை வந்து நீங்க இப்படி பண்ணுங்க, நான் கூட இருக்கேன் கூட தப்பு தப்பா அவரை வந்து இது கைட் பண்ணி நான் நினைக்கிறேன். பட் என்னதான் சொன்னாலும் நமக்கு புத்தி வேணும்ல.
ம் ம்
சரி சொல்லவும் சொல்லுவான், நமக்கு ஒரு நமக்கு ஒரு இது வேணும்ல. அதை சொல்ல அவர் எதை கேட்டு பண்றாரு எங்களுக்கும் தெரியல. நாமளும் சொல்லிட்டோம். ஆக்சுவலி நாங்க நீங்க நீங்க ஒரு மீட்டிங் வீடியோ பாத்தீங்கன்னா நடந்திருந்தீங்கன்னா அவரை எல்லாரும் புகழ்ந்து பேசி அவரை விட்டு கொடுக்காம பேசி அவங்கள விட்டு இந்த பிரச்சனையை முடிக்கணும் ஸ்மூத்தா. சரி அழகா அவர் வந்தாரு, ரிசைன் பண்ணிட்டு அவர் வந்து அவர் பாட்டு வந்து மன்னிப்பு கேட்டுட்டு அப்படியே வந்து எலெக்ஷனுக்கு அவர் நிக்க மாட்டேன்னு சொல்றாரு. அதை அப்படியே கண்டினியூ அப்படிதான் முறையா இருந்து பண்ணலாம்னு வச்சோம். திடீர்னு அது அவர் பேசுனதெல்லாம் மாறி ஒரு மாதிரி நடந்துச்சு வச்சுங்களேன். அதெல்லாம் ஓகே, பர்சனலா பேசுனதெல்லாம்
இல்ல, பாலியல் சர்ச்சைலாம் சொல்றாங்க, அதெல்லாம் கேட்கும் பொழுதுதான் ரொம்ப பகிரங்கமா இருக்கு.
இல்ல கஷ்டமா இருக்கு. அதை பத்தி எனக்கு அதோட நான் சில டீட்டெயில் எனக்கு ரவுடி இந்த இங்க நடந்த அடிதடி வரைக்கும் எனக்கு கிளியரா தெரியும், அது வந்து தப்புன்னு தெரியும்.
இல்ல, டீட்டெயில் தெரியாது தெரியாது. ம் ம்
மற்ற விஷயங்கள் எனக்கு இப்ப நான் சொன்னவங்க கான்ஃபிடண்டா இருக்கவும் சொல்லலாம். பட் எனக்கு அதுல வந்து நான் பார்க்காதது, நான் அதை பார்த்தது கிடையாது, நான் அதை கேட்டதும் கிடையாது. ஸோ அந்த விஷயத்தை நான் சொன்னல கொஞ்ச நாள் முன்னாடியே சொல்லிட்டாரு சில விஷயம். கொஞ்ச நாள் வரைக்கும் எனக்கு அந்த பெருசா இதுல கனெக்ஷன் இல்லாம இருந்தனால நான் ஷூட்டிங் போவேன் வருவேன் அதோட சரி, மற்றபடி அந்த டச்சு பெருசா இல்லாதனால எனக்கு அதை பத்தி கரெக்டாக தெரியல.
ம் ம்
ரிசைன் பண்ணி சாரி கேட்டால் வேலை பிரச்சனை முடிஞ்சிடும்.
அப்படி கிடையாது, நாங்க ரிசைன் பண்ணி சாரி கேட்கறது கிடையாது. நான் இப்போ ஒரு ரெசல்யூஷன் எடுத்துட்டோம். சரி எல்லாத்துக்கும் ஒரு டைம் கொடுத்தோம், இது பண்ணுங்க பண்ணுங்கன்னு ஒரு முறையை எல்லாம் ப்ராப்பர் லெட்டர் கொடுத்து கொடுத்தோம். இப்போ ஒரு ரெசல்யூஷன் பாஸ் பண்ணியாச்சு, ஒரு சட்டம். இப்போ நான் மீற முடியாதுல தனிப்பட்ட. இப்போ ஒரு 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 இத்தனை மெஜாரிட்டி வராங்கன்னா அவங்க இன்னைக்கு அவங்க வராம கூட இருந்திருக்கலாம், சில பேர் இன்னைக்கு வந்தா வராம கூட இருக்கலாம். அப்போ அவங்களுக்குன்னு ஒரு வேல்யூ கொடுக்கணும்ல. இப்போ நான் வந்து திடீர்னு கேட்டாரு அந்த அந்த ரெசல்யூஷன்லாம் செல்லாது அப்படின்னு நான் சொல்ல முடியாது. நான் அந்த அதி அந்த அதிகாரம் எனக்கு கிடையாது, யாருக்குமே கிடையாது. நான் சொல்றது இது நான் மீட்டிங் போடல, சொல்றது கல்யாண வாச தலைமையில துணைத் தலைவர் அவர் தான், அவர் தலைமையில போட்ட மீட்டிங், அவருக்கே அந்த அதிகாரம் கிடையாது. எதுவாக இருந்தாலும் மக்கள் தான் சொல்லணும், மெம்பர்ஸ் தான் சொல்லணும்.
மாஸ்டர், நாளைக்கு பெப்சி வச்சு நாளைக்கு மீட்டிங் போட்டு ஏதோ பேச போறதா சொன்னாங்க, நாளைக்கு ஏதாவது இருக்கா?
இது வரைக்கும் எனக்கு வரல தகவல். ஆனா வந்து நான் கண்டிப்பா நடக்கும்ல, கண்ணு நடக்கும் கண்டிப்பா. இதுக்கு ஒரு நிதி சொல்லல, வரமாட்டேன் வரமாட்டேன்னு சொல்லிட்டு திடீர்னு ஏன் வந்தாங்க எனக்கு தெரியல. எனக்கு எல்லாரும் க்ளோஸ் தாங்க. பட் ஆனா எனக்கு எது இது எங்களுக்கு பெரிய என்ன சொல்ல மிகப்பெரிய ஏமாற்றமா இருக்கு. இந்த இந்த ஏமாற்றம் இருக்குல்ல, இது எப்படி நடந்ததுன்னு தெரியல. தப்புனா தப்பு, அதாவது தெரியுது கிளீனா தப்புப்பா ஓகே, அவங்களே ஒரு அட்வைஸ் பண்ணி அமைச்சிருக்கலாம், நீ கிளம்பு, எதுக்கு இந்த பிரச்சனையை வச்சிருக்கணும் முடிச்சிருக்கலாம். ஆனா அது இப்படி வளர்ந்து போய் வளர்ந்து போய் வர்றதுக்கு இந்த மாதிரி ஒரு தர்ம சங்கடமான நிலைமை கொண்டு விட்டாங்க.
பெப்சி தலைமை நாளைக்கு கூப்பிட்டா நீங்க போவீங்களா பேச்சுவார்த்தைக்கு?
எதுக்கு
பெப்சி பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கு கூப்பிட்டாங்கன்னா நீங்க போவீங்களான்னு கேக்குறேன்.
பேச்சுவார்த்தை? பேச்சுவார்த்தைனா போவோம் கண்டிப்பா. ஏன்னா பெப்சிக்கு நம்ம ரெஸ்பெக்ட் பண்றோம், சரி கண்டிப்பா போவோம். ஆனா வந்து நாங்க என்ன தீர்மானம், நாங்க தப்பா ஒண்ணு எடுக்கல, அந்த தீர்மானத்தை நீங்க பண்ணுங்கன்னு சொல்லுவோம். எங்க உரிமையை தான் நாங்க கேட்போம். நாங்க வந்து நாங்க வந்து அதுக்காக போயிட்டு எல்லாம் ஓகேப்பா அப்படின்னு சொல்றது கிடையாது. நாங்க வந்து எங்க உரிமையை நாங்க சரியா செஞ்சிருக்கோம்.